السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பிற்குரியவர்களே, இன்றைய ஜும்மா உரையில் ஹதீப் அவர்கள் அஹ்லாக்கு சம்பந்தமான நிறைய கருத்துக்களை நமக்கு மத்தியில பகிர்ந்து கொண்டார்கள். உண்மையிலேயே அஹ்லாக் அஹ்லாக் என்றால் கேரக்டர்ஸ், நம்முடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்க வேண்டும், அது எவ்வளவு முக்கியமானது என்பதை மிக அழகான முறையில் குர்ஆனுடைய வசனங்கள் மூலமாகவும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நற்போதனைகள் மூலமாகவும் நமக்கு தெளிவாகவே விளக்கினார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மறுமை நாளில் என்னுடைய மஜ்லிஸில் நெருக்கமாக அமர்ந்திருப்பவர்கள் யார் என்றால், உங்களில் குணத்தால் மிக அழகாக நடந்திருப்பார்களே அவர்கள்தான் நாளை மறுமை நாளில் எனக்கு மிக அருகாமையில் இருப்பார்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என்ற அந்த செய்தியை ஹத்தீப் அவர்கள் சுட்டிக்காட்டினார்கள். எனவே அந்த அளவுக்கு இந்த குணம் என்பது ஒரு முக்கியமான ஒரு இடத்துல இருக்கிறது. எனவே நம்முடைய கேரக்டரை நல்ல முறையிலே வைத்துக் கொள்ள வேண்டும். இஸ்லாத்தில் இதுக்கு ஒரு பெரிய ஒரு இடமே இருக்கிறது, சாதாரண விஷயம் அல்ல. ஒருவருடைய கேரக்டர், குணம் என்பது அது ஒரு சாதாரண விஷயமாக நம்ம சொல்ல முடியாது. அதற்கென்று இஸ்லாத்தில் மிகப்பெரிய ஒரு உயர்ந்த ஒரு இடம் இருக்கிறது என்பதையும் சுட்டிக்காட்டினார்கள். மட்டுமல்ல, ஒருவருடைய குணம் நல்ல குணமாக இருக்குமேயானால் அல்லாஹ்வுடைய மஹப்பத்திற்கு, அன்பிற்கும் ஒரு காரணமாக அமைந்துவிடும். அல்லாஹ்வுடைய அன்பு மட்டுமல்ல, அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அன்பை பெறுவதற்கும் காரணமாக அமையும். அது மட்டுமல்ல, ஒட்டுமொத்த மக்கள் முஸ்லிம்கள் அவர்களுடைய அன்பை பெறுவதற்கும், வானவர்கள் மலக்குமார்கள் அவர்களுடைய அன்பை பெறுவதற்கும் காரணமாக இது அமைந்துவிடும். உறவினர்களுடைய நெருக்கம், உறவினர்களுடைய அவர்களுடைய மதிப்பீடு எல்லாமே நம்முடைய அந்த குணத்தால் அழகாக அமைந்துவிடும். எனவே குணம் என்பது, நற்குணம் என்பது ஒரு சாதாரண விஷயம் அல்ல என்பதை சுட்டிக்காட்டினார்கள். அடுத்ததாக சொன்னார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக, அக்மலுல் முஃமினீன ஈமானா அஹ்சனுக்கும் ஹுலுகா. உங்களில் ஈமானால் பரிபூரணமானவர்கள் யார் தெரியுமா? அவர்கள்தான் உங்களில் குணத்தால் மிக அழகான முறையில் நடந்திருப்பார்களே, அவர்கள்தான் உங்களில் ஈமானால் பரிபூரணமானவர்கள். இப்போ முழுமையான ஈமான், ஒரு முழுமையான நம்பிக்கையாளன், அவருக்குரிய டெஃபினேஷன் என்னவென்றால், அவரிடத்தில் குணம், நல்ல குணம் இருக்கும், நற்குணம் அவரிடத்தில் நிறைந்திருக்கும். அப்படி இருந்தால்தான் ஈமானால் பரிபூரணமாக ஆக முடியும் என்பதை அண்ணலன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுட்டி காட்டியதை நமக்கு சொன்னார்கள். எனவே அன்புள்ளவர்களே, குணம் என்பது உண்மையிலேயே நாம் நல்ல முறையில் அதை வைத்துக் கொள்ள வேண்டும். நம்மிடத்திலே நற்குணம் எப்படி இருக்கிறது, நாம் ஒருவருக்கொருவர் நமக்கு மத்தியிலேயே சுய பரிசோதனை செய்து பார்க்க வேண்டும். இது முக்கியமான ஒரு அங்கம். அன்பிற்குரியவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குணாதிசயத்தை பற்றி வல்ல அல்லாஹ் திருமறையிலே கூறுகிறான். ஃபபிமா ரஹ்மத்தின் மினல்லாஹி லின்த லஹும் வலவ் குன்த ஃபல்லன் கலீதல் கல்பி லன் ஃபல்லு மின் ஹவுலிக். அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தால் நபியே, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தால் நீங்கள் அவர்களிடத்திலே மென்மையோடு நடக்கிறீர்கள். மக்களிடத்திலே அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தால் அதை கொண்டு நீங்கள் மக்களிடத்திலே மென்மையோடு நடக்கிறீர்கள், கரடு முரடாக நீங்கள் இருக்கவில்லை. வலவ் குன்த ஃபல்லன் கலீதல் கல்பி லன் ஃபல்லு மின் ஹவுலிக். ஒரு கால் நீங்கள் மாத்திரம் கடின உள்ளம் உடையவர்களாக, கடுமையான சிந்தனை உடையவர்களாக நீங்கள் இருப்பீர்கள் என்று சொன்னால், லன் ஃபல்லு மின் ஹவுலிக், உங்களை சுற்றி எப்பொழுதே அவர்கள் விரண்டு ஓடி இருப்பார்கள், யாருமே நின்றிருக்க மாட்டார்கள் என்று அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கேரக்டரை எல்லாம் விளக்குறான். அப்போ இங்க எப்படி சொல்றான்? அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தால் நீங்கள் மக்களிடத்திலே மென்மையோடு நடக்கிறீர்கள். அப்போ மென்மையோடு நடப்பது என்பது நற்குணம். கடுகடுத்தவாறு நடந்தால், அடுத்தவரிடம் கோபம் கொண்டால், பகைத்து கொண்டால், வெறுத்தால் அது நல்ல குணமே கிடையாது, அது தீய குணம்.
இப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தார்கள் என்று சொன்னால் மக்கள் அவர்களை சுற்றி எப்பொழுதே ஓடி இருப்பார்கள். அல்லாஹ் சொல்றான். ஆனால் அப்படி இருக்கவில்லை, அவர்கள் மென்மையோடு தான் நடந்தார்கள். அப்போ நற்குணம் என்பது ஒரு மனிதருக்கு மிக மிக முக்கியமானது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அணு அணுவாக நம்ம பின்பற்றணும். அல்லாஹ் அப்படித்தானே சொல்றான், லக்கத் கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா. நிச்சயமாக அல்லாஹ்வின் திருத்தூதரிடத்திலே உங்களுக்கு அழகான முன்மாதிரி இருக்குது என்று சொல்றான். அவருடைய வாழ்க்கை முழுக்க நமக்கு முன்மாதிரி. அவர்கள் எப்படி பேசினார்கள், மக்களோடு எப்படி நடந்தார்கள், வீட்டிலே எப்படி நடந்தார்கள், சமூகத்தோடு எப்படி நடந்தார்கள், எப்படி பணியாற்றினார்கள், இப்படி பல்வேறு துறைகளிலே அனைத்து விஷயங்களிலும் அண்ணலன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே அழகான முன்மாதிரி இருக்கிறது என்று ரப்புல் ஆலமீன் சொல்றான். அதை பின்பற்ற வேண்டும் என்று அல்லாஹ் சொல்றான். அப்படியானால் நம்முடைய அஹ்லாக், நம்முடைய குணாதிசயங்கள் நல்ல முறையிலே அமைத்துக் கொள்ள வேண்டும். அன்பிற்குரியவர்களே, இன்னொரு இடத்திலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அறிமுகப்படுத்துகிறான். சூரத்துல் கலம் என்ற அத்தியாயத்திலே அல்லாஹ் சொல்லும்போது, மா அன்த பினிஅமதி ரப்பிக பிமஜ்னூன், நபியே உம்முடைய இரட்சகனின் கிருபையால் அருட்கொடையால் நீங்கள் பைத்தியக்காரர் அல்ல. அவர்கள் உங்களை பைத்தியக்காரர்கள் என்று சொல்கிறார்கள், கவிஞர் என்று சொல்கிறார்கள், சூனியக்காரர் என்று சொல்கிறார்கள். ஆனால் அல்லாஹ்வுடைய நியமத்தால் நீங்கள் பைத்தியக்காரர் அல்ல. மாறாக வ இன்னக லஅலா ஹுலுகின் அஸீம், நிச்சயமாக நபியே நீங்கள் மகத்தான குணமுடையவராக இருக்கின்றீர்கள் என்று அல்லாஹ் சொல்றான். அப்போ அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வல்ல அல்லாஹ் சான்று பகர்கிறான். வ இன்னக லஅலா ஹுலுகின் அஸீம், நபியே நீங்கள் நிச்சயமாக மகத்தான நற்குணமுடையவர்களாக இருக்கின்றீர்கள் என்று அல்லாஹ் என்ன செய்கிறான், சான்று பகர்கிறான். அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே நல்ல குணம் இருந்தது, அழகான குணம் இருந்தது, நல்ல ஒரு கேரக்டரோடு மக்களிடத்தை வாழ்ந்தார்கள். அதைத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இப்படி நமக்கு எடுத்து சொல்கிறான். அதே போன்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவியரிடத்திலே அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்திலே கேட்டார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குணம், அவர்களுடைய கேரக்டர் எப்படி இருந்தது என்று கேட்டார்கள். என்றால் ஒருவருடைய குணத்தை அவருடைய மனைவியிடத்துல தான் கேட்க முடியும். மனைவியிடத்துல தான் எல்லாம் தெரியும். வெளியே எப்படி வேண்டாலும் இருக்கலாம், மனைவியிடத்துல தான் தெரியும். அதனால தான் கேட்டார்கள் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்திலே, கைஃப கான ஹுலுக்குன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குணம் எப்படி இருந்தது என்று கேட்டார்கள். அவர்கள் நீண்ட விளக்கம் கொடுக்காமல் சுருக்கமாக சொன்னார்கள், கான ஹுலுகுஹு அல் குர்ஆன், அவர்களுடைய குணமே குர்ஆனாக அமைந்திருந்தது என்று சொன்னார்கள். ஒட்டுமொத்த கேரக்டரும் குர்ஆனாகவே இருந்தது. அல்லாஹ்வுடைய கட்டளையின் அடிப்படையில் அவருடைய கேரக்டர் இருந்தது என்று அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொன்னார்கள் என்ற செய்தி நம்ம பார்க்கிறோம். அன்பிற்குரியவர்களே, நற்குணம் என்பது சாதாரண விஷயம் கிடையாது. நிச்சயமாக நாம் அதிக கவனம் எடுக்க வேண்டும். நம்முடைய குணம் எப்படி இருக்கிறது, தீய குணமா நற்குணமா, நாம் எப்படி இருக்கிறோம் என்று ஒவ்வொரு நேரத்திலும் உரசி பார்த்து சுய பரிசோதனை பார்க்க நாம கடமைப்பட்டிருக்கிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அற்புதமான இரண்டு உதாரணங்களை சொன்னார்கள் என்று குறிப்பிட்டுள்ளார்கள். அதாவது, நாம் எவ்வளவுதான் வணக்கங்களை புரிந்தாலும் இபாதத்துகளை செய்தாலும் நம்மிடத்துல குணம் சரியில்லை என்றால் அல்லாஹ் அங்கீகரிக்க அங்கீகரிக்க மாட்டான். ஒரு பெண்மணி பற்றி ஒரு பெண்மணியை பற்றி நபித்தோழர்கள் எடுத்து சொல்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, இதோ இந்த பெண்மணி அவரிடத்திலே தொழுகை மிக சிறப்பான முறையில் இருக்கிறது, அதிகமாக தொழுகிறாள், நோன்பு அதிகமாக வைக்கிறாள், இன்னபிற இபாதத்துகள் வணக்கங்கள் நல்ல முறையிலே செய்கிறாள். ஆனால் அவளிடத்திலே உள்ள பிரச்சனை என்ன தெரியுமா? அவளுக்கு பக்கத்து வீட்டு அண்டைக்கார வீட்டோடு அவர் தொல்லை கொடுக்கிறாள். இது ஒண்ணுதான் சொன்னாங்க. தொழுகை கரெக்டா இருக்கு, அதே மாதிரி நோன்பு கரெக்டா இருக்கு, எல்லாம் கரெக்ட், எல்லாம் பெர்ஃபெக்ட். பிரச்சனை என்ன? பக்கத்து வீட்டுக்காரிடத்துல தொல்லை கொடுக்கிறாள், சும்மா இருக்க மாட்டிருக்கிறாள். இதை மட்டும் சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதுக்கு என்ன, தொழுகை தானே, எவ்வளவு தொழுகிறாள், எவ்வளவு நோன்பு வைக்கிறாள், எவ்வளவு இபாதத் செய்கிறாள் என்று சொன்னார்களா? இல்லை. மாறாக என்ன சொன்னார்கள் தெரியுமா? ஹிய மின் அஹ்லின் நார், அவள் நரகவாதி என்று சொன்னார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க, அந்த குணத்தால் நரகத்திற்கு நுழையக்கூடிய ஒரு அவல நிலை. எவ்வளவுதான் நல்ல வணக்கங்கள் இருந்தாலும் அடுத்தவருக்கு தொல்லை கொடுக்கக்கூடிய பழக்கம் இருக்குமேயானால், குறிப்பாக அண்டை வீட்டுக்காரருக்கு தொல்லை கொடுக்கக்கூடிய ஒரு பழக்கம் இருக்குமேயானால் அது நரகத்துக்கே கொண்டு போய் சேர்த்து விடும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். இதே மாதிரி இன்னொரு பெண்மணியை உதாரணமாக சொன்னார்கள். இதோ இந்த பெண்மணி வணக்கத்திலே குறைவான உள்ளவளாக இருக்கிறாள், நோன்பிலும் குறைவு, தொழுகையிலும் குறைவு என்று கூறினார்கள். ஆனால் அவளுடைய குணத்தால் யாருக்கும் தனது நாவால் தொல்லை கொடுக்க மாட்டாள் என்று சொன்னபோது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹிய மின் அஹ்லில் ஜன்னah, அவள் சொர்க்கவாதி என்று சொன்னார்கள். கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க, வணக்கத்திலே குறைவு இருந்தாலும் கேரக்டர்ல உயர்ந்து இருந்தால் அது சுவர்க்கத்திற்கே கொண்டு போய் விட்டுவிடும். அப்படிப்பட்ட ஒரு நிலை இரண்டு பெண்மணியத்திலே இருந்தது என்பதையும் சுட்டி காட்டினார்கள். அன்பிற்குரியவர்களே, நம்மிடத்தில் குணம் எப்படி இருக்கிறது, யாருக்காக நம்முடைய குணங்களை அமைத்துக் கொள்கிறோம், இது மிக முக்கியமானது சொன்னார்கள், குறிப்பிட்டுள்ளார்கள். நம்முடைய குணத்தை அடுத்தவருக்காக நம்ம மாத்திக்கிறோம். வெளியே ஒன்றும் உள்ள ஒன்றும் இருக்குது. கம்பெனியில ஒரு மாதிரி, ரூமுக்குள்ள ஒரு மாதிரி, சொந்தத்துல உள்ளவர்களோடு நடக்கிற ஒரு முறை, அந்நியவர்களிடத்தில் நடக்கக்கூடிய இன்னொரு முறை, மனைவி இடத்துல நடக்கிறது இன்னொரு முறை, வெளியே வந்தா வேறொரு முறை. அப்போ நம்முடைய குணங்களை மக்களுக்காக வேண்டி மாற்றிக்கொள்கிறோம், அது இருக்கக்கூடாது. நம்முடைய குணங்கள் மாற்றி அமைப்பது என்பது அல்லாஹுக்காக இருக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய திருப்தியை நாடி இருக்க வேண்டும், மக்களுடைய திருப்திக்காக இருக்கக்கூடாது. அல்லாஹ்வுடைய அதாபை வேதனையை அஞ்சிய வண்ணம் இருக்க வேண்டும். அல்லாஹுக்காக வேண்டி நம்முடைய கேரக்டர்ஸை மாற்ற வேண்டும், பிறருக்காக என்று இருக்கக்கூடாது என்றும் சுட்டிக்காட்டினார்கள். அதே போன்று நம்முடைய கேரக்டர் குணம் வெளிப்படக்கூடிய முதலாவது இடம் நாம் வசிக்கிற வீடு. வீட்டிலிருந்து தான் நற்குணத்தை ஆரம்பிக்க வேண்டும். நம்முடைய மனைவியிடத்திலே நற்குணத்தோடு நடக்க வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு இடத்திலே சொன்னார்கள், உங்களில் சிறந்தவர் யாரெனில் தனது மனைவியிடத்திலே எவர் சிறந்தவரோ அவர்தான் உங்களில் சிறந்தவர் என்று சொன்னார்கள். இப்ப மனைவிக்கு தான் தெரியும் கணவனை பற்றி, இவர் பொய் சொல்லக்கூடிய ஆளா, ஹராமாக சம்பாதிக்கக்கூடிய ஆளா, புறம் பேசக்கூடிய ஆளா, திருடக்கூடிய ஆளா, அல்லது தவறாக நடக்கக்கூடியவரா என்று முழு தகவலும் தான் பெற்ற மனைவிக்கு தான் தெரியும். எனவே நம்முடைய குணம், நல்ல குணம் ஆரம்பிப்பது என்பது நம்முடைய வீட்டிலிருந்து தொடங்க வேண்டும். நம்முடைய மனைவிடத்தில் நல்ல முறையில் நடக்கணும். அது மட்டுமல்ல, நம்மை பெற்றெடுத்த தாயிடத்திலே கண்ணியமோடு நல்ல குணத்தோடு நடக்கணும். இன்னைக்கு நிறைய பேரை பார்க்கிறோம், ஒரேடியா மனைவியோடு கவிழ்ந்து விழுகிறான், தாயை வெட்டுறான், தந்தையை வெட்டுறான். நான் அடிக்கடி சொல்வது உண்டு, நாட்டை விட்டு இன்னொரு நாட்டிற்கு நாம் வந்திருக்கிறோம். எத்தனை தடவை நாம் தாயோடு பேசியிருப்போம், மனைவியோடு எத்தனை தடவை பேசியிருப்போம்? கொஞ்சம் கால்குலேஷன் பண்ணி பாருங்க. அதிகமான நேரங்களை மனைவிடத்துல தான் செலவழிச்சிருப்போம். தாயோடு பேசுகிற பல மாதங்கள் ஆகிவிட்டன, ஒரு மாசம் ஆயிடுச்சு, ரெண்டு மாசம் ஆயிடுச்சு, நான் பேசவே இல்லை என்று சொல்லக்கூடியவர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறார். அல்லாட்ட தௌபா செய்யணும். நம்மை பெற்றெடுத்த தாய் அவர்கள் தானே நம்மை பெற்றெடுத்தார்கள். எவ்வளவு சிரமப்பட்டார்கள், கஷ்டப்பட்டார்கள், நம்மை வளர்த்தெடுப்பதற்காக வேண்டி எந்த அளவுக்கெல்லாம் துன்பப்பட்டார்கள். அவர்களை மதிக்க வேண்டும், நற்குணத்தோடு நடக்க வேண்டும், தாயிடத்துல கண்ணியத்தோடு நடக்கணும். அல்லாஹ் கற்றுத்தர்றான்.
தாய்க்காக தந்தைக்காக துஆ செய்யணும். ரப்பிர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா, என் என் இரட்சகனே, என்னை சிறிய வயதிலே வளர்த்தெடுத்தார்களே அந்த பெற்றோர்களுக்கு நீ அருள் செய்வாயாக என்று நம்ம துஆ செய்யணும் என்பதையும் அல்லாஹ் கற்றுத்தரான். அப்போ தாயோடு நம்ம எப்படி நற்குணமோடு நடக்கிறோம்? தாய்க்கு நோவினை படுத்துகிறோமா? தாய் சொல்லக்கூடிய விஷயத்தை மறுக்கிறோமா? அவர்களுக்கு நம்ம இன்னும் சொல்ல போனா எத்தனையோ பேர் தாயோட பேசாதவங்களாம் இருக்கிறாங்க. பாவம், பெரிய பாவம். தாயோட பேசாதவர் எத்தனையோ பேர் இருக்கிற எத்தனையோ வருஷங்கள். முதல்ல அவங்கள்ட்ட போய் மன்னிப்பு கேட்கணும். தவறு உண்மையிலேயே தாயிடத்துல இருந்தாலும் சரி, நூத்துக்கு நூறு சதவிகிதம் இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னு சொன்னா, தாய் ஒரு காஃபிராக இருந்தாலும் சரியே உறவு அவங்களோட வச்சுக்கணும். அதை விட வேற என்ன வேணும்? எனவே அன்பிற்குரியவர்களே, தாயோடு நம்முடைய நற்குணம் அதை அங்க ஆரம்பிக்கணும். தந்தையோடு நம்முடைய நற்குணத்தை காட்டணும். தந்தை நமக்காக வேண்டி உழைத்தார், கஷ்டப்பட்டார். அப்படிப்பட்ட தந்தையோடு நம்ம எப்படி நடக்கிறோம்? கண்ணியமா வச்சிருக்கிறோமா? மரியாதையா நடத்துறோமா? அன்னைக்கு பார்த்தா ஊர்ல இங்க வந்து மகன் வெளிநாட்டுல சம்பாதிக்கிறான், அங்க தந்தை பார்த்தா கையேந்தக்கூடிய சூழ்நிலை. யாராவது ஏதாவது தரமாட்டாங்களா, யாராவது ஏதாவது தர, இப்படி நிறைய பேர் பார்க்கிறோம் பெற்றோர்கள். அந்த பாவமெல்லாம் இந்த பிள்ளைகளுக்கு தான் வந்து சேரும். அப்படி கையேந்தாத தந்தையாக நம்ம வச்சிருக்கிறோமா? அவர்களுக்கு தந்தையிடத்துல உங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்கள், உங்களுக்கு நான் மாசம் இவ்வளவு அனுப்புறேன், செலவுக்கு வச்சுக்கோங்க, நீங்க யார்ட்டையும் எதுவும் பேசாதீங்க. இப்படி நம்ம கண்ணியமா வைக்கிறோமா? பார்த்தா பெரும்பாலான இங்க வாழக்கூடிய மக்களிடத்துல உள்ள குறை என்ன தெரியுமா? தாய் தந்தை விசாரிக்கிறதே இல்லை, அது ஓரமா விட்டுறது. அவங்களுக்கு நோய் நொடி அவங்க என்ன செய்வாங்க? மகன் கொடுக்கறது இல்லை, அவன் பொண்டாட்டிக்கு மட்டுமே கொடுக்கிறான், நம்மளை கவனிக்கிறது இல்லை. என்ன செய்யறது? நாலு பேர்கிட்ட கையேந்திர சூழ்நிலை. இவன் நல்லா சம்பாதிக்கிறான், அங்க உட்கார்ந்து தாயும் தந்தையும் கஷ்டப்படுறாங்க. மனைவிக்கு மட்டும் ஒன் சைடா கவனிச்சுக்கிட்டு இருக்கிறான். எவ்வளவு பெரிய பாவம். அப்போ தந்தையோடு நம்ம எப்படி நடக்கிறோம், இதையும் இங்கிருந்து நம்ம தொடங்கணும். அடுத்தது நம்முடைய பிள்ளைகள், நம்முடைய பிள்ளைகள்கிட்ட எப்படி நடக்கிறோம், அவங்கள்ட்ட எப்படி நற்குணத்தோடு நடக்கிறோம் அப்படின்றதையும் நம்ம பார்க்கணும். பிள்ளைகளை பொறுத்த வரைக்கும் நம்ம பேசுறது எல்லாத்தையும் உத்து கவனிப்பாங்க. அது கடுமையான முறையில் அது ரெக்கார்ட் ஆகும். நீங்க பேசுற ஒவ்வொரு வார்த்தையும் பிள்ளைகளுக்கு அது மனசுல ரெக்கார்டை மறக்க செய்யாது, மறக்கவே செய்யாது. நீங்க பொய் பேசுனா தந்தை பொய் பேசிட்டாங்கன்றது தெரியும். அதே மாதிரி புகை பழக்கத்துல உள்ளவர்களாக இருந்தால் தயவு செய்து புகை பழக்கத்தை விடுங்க. அப்படி விடலையா உங்க வீட்டுல வச்சு அந்த இதை குடிக்காதீங்க.
இன்னைக்கு என்ன நடக்குது? பிள்ளைக்கு முன்னாடி இருந்தே புகை பழக்கத்துல ஈடுபடுறது, பிள்ளைகிட்டையும் சொல்லி கடையில வாங்க விடுறது. அவன் நாளைக்கு அப்படி வருவானா இல்லையா? அப்ப இது மாதிரி அன்பிற்குரியவர் நம்ம பிள்ளைகளோடு, பெற்றெடுத்த பிள்ளைகளோடு நம்முடைய நற்குணம் எப்படி இருக்குது, இதையும் நம்ம அந்த நேரத்தில் சிந்திக்கணும். அதே மாதிரி நம்ம பக்கத்து வீட்டுக்காரர் ரொம்ப முக்கியமானது. பக்கத்து வீட்டுக்காரர் அது யாராகவும் இருக்கட்டும், முஸ்லீமாக இருக்கட்டும், முஸ்லீம் அல்லாதவர்களாக இருக்கட்டும், அண்டை வீட்டுக்காரர் என்பது இஸ்லாத்துல மிக மிக முக்கியமானது. அவங்களுக்கு தொல்லை கொடுத்த நரகத்தும் நரகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்போ அவங்களோடு நம்ம எப்படி நடக்கணும் அப்படின்றதையும் நம்ம குணத்தால வச்சு உரசி பார்க்கணும். அன்பிற்குரியவர்களே, இன்னொரு விஷயம், வெளியே சமூகத்துக்கு மத்தியில சிலர் வந்து நல்லா அழகா பேசுவார் சொல்றாங்க. அரி ஹதீபு சொன்ன வார்த்தை கலிமாத்துஹு ஹல்வா ஹல்வா, அவங்க பேசுற வார்த்தை அவ்வளோ அழகா இனிப்பா இருக்கும், எவ்வளோ இதா இருக்கும் தெரியுமா? வெளியே சமுதாயம் எனது ரத்தம் அது இது, எனக்கு சமூகம் தான் இல்லை, தூக்கமே வராது சமூகம், இப்படித்தான் பேசுவார்கள் சொன்னார்கள். ஆனால் வீட்டிலே மனைவிடத்திலே ஓட்டை, மனைவிக்கு ஒழுங்காகவே பொருளாதாரத்தை கொடுக்க மாட்டார், மனைவியோடு ஒழுங்காகவே பேச மாட்டார், கோபித்துக் கொள்வார், அடிப்பார். இப்படி வீட்டில் ஓட்ட, வெளியே வந்தால் சமுதாயம் சமுதாயம் டிப்டாப்பா ட்ரெஸ்ஸை போட்டு நல்லா அழகா பேசுற, வீட்டுக்குள்ள பிரச்சனை. அப்ப இவனுடைய குணம் எப்படி, இதுதான் சிந்திக்கணும். அப்ப அன்பிற்குரியவர்களே, இப்படி நம்முடைய வீட்டில் நம்ம எப்படி வாழ்றோம், முதல்ல அங்கிருந்து தொடங்கணும், அடுத்தது வெளியே, அப்புறம் மக்கள். இப்படி நம்ம பிரித்து நம்முடைய வாழ்க்கையை நம்ம உரசி பார்க்கணும். எனவே குர்ஆனுடைய வசனத்தை சொல்லி காட்டினாங்க, வசாரிஉ இலா மக்ஃபிரத்தின் மின் ரப்பிக்கும் வ ஜன்னத்தின் அர்துஹா அஸ்ஸமாவாத்து வல் அர்து உஇத்தத் லில் முத்தகீன். நீங்கள் ஒருவருக்கொருவர் அல்லாஹ்வுடைய மன்னிப்பின்பாலும் அவனுடைய சுவர்க்கத்தின்பாலும் விரையுங்கள். அந்த சொர்க்கம் எப்படிப்பட்டது தெரியுமா? அர்துஹா ஸமாவாத்து வல் அர்து, வானங்களும் பூமியும் எவ்வளவு விசாலமானதோ அந்த அளவுக்குள்ள சொர்க்கம், அதை நோக்கி விரையணும். அது யாருக்காக வேண்டி தயார் செய்யப்பட்டுள்ளது? உஇத்தத் லில் முத்தகீன், தக்வா உடையவர்களுக்காக, அல்லாஹ்வை பயந்து வாழக்கூடியவர்களுக்காக தயார் செய்யப்பட்டிருக்குது. அதை நோக்கி விரையுங்கள் என்று அல்லாஹ் சொல்லிட்டு அடுத்தது கேரக்டரை விளக்குறான். அல்லதீன யுன்ஃபிகூன ஃபிஸ்ஸர்ரா வல்லர்ரா வல்காதிமீனல் கைல் வல்ஆஃபீன அனின் நாஸ் வல்லாஹு யுஹிப்புல் முஹ்சினீன். அல்லாஹ் இங்க நற்குணங்களை போதிக்கிறான். இப்படிப்பட்டவங்க யாரு தெரியுமா? சொர்க்கவாதிகள் யாரு தெரியுமா? அல்லாஹ்வை அஞ்சி வாழக்கூடியவர்கள் யாரு தெரியுமா? அவர்கள் இன்பமான நேரங்களிலும் சரி, துன்பமான நேரங்களிலும் சரி, அல்லாஹ்வுடைய பாதையிலே செலவு செய்வார்கள். நல்ல இருக்கும்போது செலவு செய் அன்பது கிடையாது. அவர்கள் எந்த நிலையிலும் அல்லாஹ்விடத்தில் அல்லாஹ்வுக்காக செலவு செய்வார்கள். மட்டுமல்ல, வல் காதிமீனல் கைல், கோபம் வந்தால் அதை பற்களால் கடித்து அப்படியே அவர்கள் அடக்கிக் கொள்வார்கள். கோபம் வந்தால் வெளிப்படுத்த மாட்டார்கள், அவர்கள் அடக்கிக் கொள்வார்கள். எவ்வளவு கோபம் வந்தாலும் அல்லாஹ்வுக்காக நான் சபூர் செய்கிறேன் என்ற ஒரு அடக்கத்தோடு இருப்பார்கள். மட்டுமல்ல, வல் ஆஃபீன அனின்னாஸ், மக்களிடத்தில் மன்னிப்பு வழங்குவார்கள்.
தனக்கு ஒரு சகோதரன் அநீதி இழைத்து விட்டானா, தனக்கு ஒரு சகோதரன் தொல்லை கொடுக்கிறான், அப்போ நான் உன்னை மன்னிச்சு விடுறேன். பெருந்தன்மை, மன்னித்து விடுவது என்பது பெருந்தன்மை. இப்படி இருப்பார்கள். வல்லாஹு யுஹிப்புல் முஹ்சினீன், அல்லாஹ் இப்படிப்பட்ட நல்லதை செய்யக்கூடியவர்கள் அல்லாஹ் நேசிக்கிறான் என்ற வசனத்தையும் ஹத்தீப் அவர்கள் சுட்டிக்காட்டினார்கள். எனவே அன்பிற்குரியவர்களே, நம்முடைய நற்குணத்தை நல்ல முறையிலே ஆக்கிக் கொள்ள வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய இன்னொரு குணத்தையும் சொன்னார்கள். அவர்கள் எப்பொழுதுமே மக்களை பார்க்கும்போது சிரித்த வண்ணமே இருப்பார்கள், புன்னகித்த வண்ணமே இருப்பார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்த மிகப்பெரிய ஒரு குணம், அவங்க எப்பொழுதுமே கடின சித்தம் உள்ளவர்களாக இருக்கவே மாட்டாங்க, சிரிச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. சிரிப்பது என்பது நம்ம நினைக்கக்கூடாது. சிரிப்பது என்பது ஏதோ ஒரு வேற தேவைக்கோ அல்லது வேறு விதத்திலோ அப்படி நினைக்கக்கூடாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தபஸ்ஸுமுக ஃபீ வஜ்ஹி அஹீக லக சதகா. உன்னுடைய சகோதரனை பார்த்து இன்முறுவலோடு நீ இருக்கிறாயே, அது உனக்கு தர்மம் என்று சொன்னார்கள். நம்ம ஒரு சகோதரன் ஒரு சகோதரனை பார்த்து சிரிக்கணும், புன்னகைக்கிறோம் என்றால் அதுக்கும் கூட அல்லாஹ் சவாபு கூலியை தர்றான், சதக்கா நன்மையை தர்றான். சும்மா சாதாரண விஷயம் அல்ல. இப்போ சிரிக்கும் போது ரெண்டு பேரும் மாறி மாறி சிரிக்கும் போது எவ்வளவு அன்பு, எவ்வளவு பாசம் இது ஏற்படுது. இதெல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்த மிகப்பெரிய உயர்ந்த கேரக்டர். எனவே ஒருவரோடு ஒருவர் சந்திக்கும் போது இன்முறுவலோடு இருக்கணும். அதை கூட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீ சாதாரணமாக கருதி விடாதே, நன்மையை குறைத்து மதிப்பிட்டு விடாதே. லா தஹ்கிரன்ன மினல் மஅரூஃபி ஷைஆ, நன்மையான காரியங்கள்ல எதையுமே நீ அற்பமாக கருதாதே. எந்த அளவுக்கு ஒருவர் ஒருவரோடு சந்திக்கும் போது இன்முறுவலோடு சிரிக்கிறாயே, அதை கூட நீ அற்பமாக இது சின்ன விஷயம் அப்படின்னு நினைச்சு ஒதுக்கிறாதேன்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்போ ஒரு சின்ன விஷயத்துக்கு கூட அது கேரக்டர், அதுக்கும் கூட அல்லாஹ் சதக்கா கூலியை தர்றான். எனவே இதைத்தான் அவர்கள் சொன்னார்கள். அதே போன்று அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்க சொன்னார்கள். அல்லாஹும்ம கமா ஹஸ்ஸன்த ஹல்கி ஃபஹஸ்ஸின் ஹுலுகி, யா அல்லாஹ் என்னை படைத்த அழகாக நீ படைத்தாயே, அதே போல் என்னுடைய குணத்தையும் அழகாக்கி விடு என்று துஆ கேட்க வேண்டும். அல்லாஹும்ம ஆதி நஃப்ஸி தக்வாஹா வ ஸக்கிஹா அன்த கைரு மன் ஸக்காஹா, யா அல்லாஹ் எனது நஃப்ஸில உனது அச்சத்தை போடு, தக்வாவை போட்டு விடுவாயாக, நீ அந்த நஃப்ஸை பரிசுத்தப்படுத்துவாயாக, நீதான் பரிசுத்தப்படுத்துபவர்களில் சிறந்தவன் என்ற துஆவையும் அல்லாஹ்விடத்தில் நம்ம கேட்கணும் அப்படின்றதையும் சொன்னாங்க. எனவே அன்பிற்குரியவர்களே, நம்முடைய குணம் நற்குணமாக இருக்கணும், தீய குணமாக இருக்கக்கூடாது. நம்முடைய கேரக்டர் நல்ல ஒரு கேரக்டராக இருக்கணும். அப்படி இருந்தால் நாம் மட்டுமல்ல, நம்மோடு சுற்றி இருப்பவர்களும் அழகான முறையிலே அணுகுவார்கள். மட்டுமல்ல, இதை விடலாம் தாண்டி அல்லாஹ் நேசிக்கிறான். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கை இப்படித்தான் இருந்தது.
சஹாபாக்களுடைய வாழ்க்கை இப்படித்தான் இருந்தது. அல்லாஹ் இப்படிப்பட்டவர்களைத்தான் விரும்புகிறான். எனவே அந்த அடிப்படையில் நம்முடைய கேரக்டரை ஒரு நல்ல கேரக்டராக இன்ஷா அல்லாஹ் மாற்றிக்கொள்வோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படிப்பட்ட பக்குவத்தை எனக்கும் உங்களுக்கும் நம் சமுதாய மக்களுக்கும் ஆக்கி தந்து அருள் புரிவானாக என்று கூறி இத்தோடு இந்த உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.